கும்பகோணம் மகாமகம் குளத்தருகே வசித்து வருகின்ற மணிகண்டன் தம்பதியினுடைய மகளுக்கு பிரசவ வலியுடன் தனியார் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்த பொழுது உடனடியாக அறுவை சிகிச்சை மூலம் இந்த குழந்தையை எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர்களிடம் பண வசதி குறைவாக இருந்த காரணத்தினால் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் உடனடியாக மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் இங்கே அவர்களை அட்மிட் செய்தார்கள். அதன் பின்பு மூணு முப்பது மணி அளவில் அங்கே வந்த மருத்துவர்கள் பார்த்துவிட்டு இரவு பத்து மணிக்கு மேல் இதை அறுவை சிகிச்சையை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இடைப்பட்ட ஏழு மணி நேரத்திற்குள் எந்தவித மருத்துவர்களும் செவிலியர்களும் அந்த பிரசவத்திற்கு வலியுடன் இருந்த பெண்ணை பரிசோதிக்கவோ அவர்களுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் வழங்கவில்லை. இதனால் பத்து முப்பது மணி அளவில் அந்த குழந்தையில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணின் வயிற்றில் இருந்த குழந்தை இறந்து விட்டது. பத்து முப்பது மணிக்கு மேல் அரசு மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்கள் குழந்தை இறந்து விட்டதாக பெற்றோரிடம் சொல்லிவிட்டார்கள். இதனால் இந்த அலட்சிய போக்கான மருத்துவர்களினுடைய அலட்சிய போக்கினால் இந்த குழந்தையினுடைய உயிரை இழந்த அவருடைய தகப்பனார் இதோ உங்கள் முன் இந்த குழந்தையை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று அரசு மருத்துவமனை முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். துறை ரீதியாக தக்க நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு இதனுடைய அலட்சிய போக்கான துறை ரீதியான இருந்த அரசு மருத்துவர்கள் உயர் அதிகாரிகளை உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்குமாறும் நீக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.